Hi, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரிதாபங்கள் சேனல் வந்து மீதான சாதி நடவடிக்கை, நையாண்டி, ஸ்கிட்டு, புகார், இதில் போலீஸ் விசாரணை, இதில் என்ன பின்னணி, அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப பிரபலமான நகைச்சுவை ஜோடி நடிகர் வந்து கோபியும் அண்ட் சுதாகர் ரெண்டு பேரும் வந்து பரிதாப சேனல் நடத்தி வராங்க. இவங்க ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்றைக்கி ஒரு வீடியோ வெளியிடுறாங்கங்க. அந்த வீடியோ பேர் சொசைட்டி பாவங்கள். அது மேலே இவன் ஏன் இவ்வளோ புகார்? அது வந்து வீடியோ போட்டால் ஒரு ப ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து ஆறு புள்ளி ஒன் மில்லியன் வியூஸ் வந்து பார்வையாளர்களை கடந்துருச்சுங்க. இதில் இந்த வீடியோ பற்றி, இதில் என்ன வீடியோ போட்டாங்க, இது ஏன் இவ்வளோ வைரல் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து முழுசாக என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பரிதாபங்கள் சேனலில் ரெண்டு பேர் நடத்திட்டு வராங்க. இதில் வந்து தமிழில் மிகவும் பிரபலமான யூடியூப் சேனல் தான் வந்து கோபி அண்ட் சுதாகர் நடத்தும் பரிதாபங்கிற சேனலு. ஆகஸ்ட் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதிய நையாண்டி வீடியோ. இவங்க எப்போதுமே வந்து அதாவது கிண்டலாகவும் என்டர்டைன்மெண்ட்டாகவும் தான் வீடியோ போடுவாங்க. அப்படி இவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ பேர் என்னன்னா சொசைட்டி பாவங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா சமூகத்தில் இருக்கும் சாதி மேம்பாடு, சாதி பெருமை போன்ற மனநிலைகளை கேலியாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ ஏன் மிக விரைவில் வந்து பார்த்தோன்னா வைரல் ஆச்சு. அதுவும் எவ்வளோ ஆச்சு அப்படின்னா ஆறு புள்ளி ஒரு மில்லியன் பார்வைகளை கடந்துச்சுங்க. பலர் இதை சாதி ஒழிப்பு நோக்கில் எடுத்து சொன்ன நல்ல முயற்சின்னு பாராட்டிட்டும் இருக்காங்க. ஆனால் சிலர் வந்து குறிப்பாக சில சமூகங்களை சேர்ந்தவங்க இதை பற்றி கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. சரிங்க, இவங்க அப்படி என்ன தான் வீடியோ போட்டாங்க, எதுக்கு இவ்வளோ இது வந்து இவ்வளோ ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஆணவ படுகொலை நடந்துச்சு இல்லைங்களா, கவின். அந்த கவின் வழக்கில் வந்து அந்த சுர்ஜித்துங்கிற பையன் வந்து பார்த்தோன்னா அந்த பொண்ணோட, அதாவது அந்த கவின் லவ் பண்ண பொண்ணோட அக்கா, அந்த பையன் அந்த பொண்ணோட தம்பி தான் என்ன பண்ணியிருக்கான், கவினை வந்து என்ன பண்ணிட்டான், ஆணவ படுகொலை பண்ணிட்டு இப்போ ஸ்டேஷனில் இருக்கான். அந்த பையன் வந்து பண்ணா இல்லையா, மிளகாத்தூள் தூவி அந்த கவினை வந்து கொலை செஞ்சான் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் கிண்டலாகவும் வீடியோ போட்டிருந்தாங்க. அப்படி என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்த பையன் வந்து சுர்ஜித்துங்கிற பையன் வந்து கவினுக்கு கண்ணில் மிளகாத்தூளை கொடுத்து பின்னாடி முதுகில் குத்திட்டான், அவன் ஒரு கோழை என்னமோ வீரம் பத்த பண்ணிட்ட மாதிரி போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கான் வீரம் மாதிரி அப்படின்னு சொல்லி அதுக்கு இவங்க ஒரு ரெண்டு பேரும் அவங்க அவங்க பால் பாஷையில் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது வந்து ஆணவ படுகொலை நடந்துச்சு. அவங்க அந்த பையன் கவினோட கொ கவினை கொலை பண்ணவங்க வந்து சுர்ஜித்தும் அவங்களோட அப்பா வந்து எஸ்ஐயாக வேலை பார்க்குறவர், அவரையும் ரெண்டு பேருமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் அந்த சுர்ஜித்துங்கிற பையன் தான் கொலை பண்ணான். கொலை பண்ணிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினாங்க. அப்படி ஆஜர்படுத்தும் போது வெளியில் அந்த பையன் பார்த்தோன்னா மூஞ்சிலலாம் அப்படியே துணியை கட்டிக்கிட்டு அப்படியே அழுதுட்டு சத்தமாக அந்த மீடியாலாம் இது வீடியோ போட்டு ஷூட் பண்ணப்போ அவன் அழுதுட்டு போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இதுவே வந்து கோர்ட்டுக்குள்ளே போகும்போது நல்லா நெஞ்சை நிமித்திக்கிட்டு போய் நின்னான். அங்கவும் அவங்க அப்பா தான் வந்து கை கால்லாம் நடுங்க நடுங்க வேர்த்து விறுவிறுத்து பேசிட்டு இருந்தார்.